மகாநதி சீரியல்ல இன்னைக்கு விஜய் கத்தி கதறி அழறாரு. அண்ட் காவேரி கிட்ட உனக்கு தெரியுமா, அதுக்கப்புறமா 4 வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் வரேன், அவ ஏன் என்னை விட்டு போனான்னு கேக்குறாரு. காவேரி போயிட்டாங்கல்ல விடுங்க, ஏன் போனாங்க, ஏன் இப்படி நடந்துச்சுன்னு நாம நினைச்சா நாம தான் மென்டல் ஆவோம், அதை ஏத்துக்கோங்கன்னு சொல்றாங்க. விஜய் காவேரி மேல சாஞ்சி அழறாரு. காவேரி விஜயை பார்த்து அழறாங்க. விஜயை தொட போயிட்டு தொடாம கையெடுக்கிறாங்க. அண்ட் விஜய் காவேரி மடியில படுத்து கையை இறுக்கி பிடிச்சு அழறாரு. அண்ட் காவேரி வாங்க மேல போலான்னு போறாங்க. அப்போ விஜய் என்னை விட்டு போயிடாத காவேரி, எனக்கு பயமா இருக்கு, என்னை விட்டு போயிடாத காவேரின்னு இறுக்கி பிடிக்கிறாரு. காவேரி ரொம்பவே கலங்குறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் ராகினி நிவின் கிட்ட வந்து காவேரி நீயும் சேர்ந்து வாழ போறீங்கன்னு சொன்னதெல்லாம் பொய் தானேன்னு கேக்குறாங்க. நிவின் அது உண்மைதான், வெயிட் பண்ணா பாக்கலான்னு சொன்னலன்னு சொல்றாரு. அது எப்படி நடக்கும்னு ராகினி கேக்குறாங்க. அது கடவுள் போட்ட முடிச்சுன்னு கதவை சாத்திட்டு போறாரு நிவின். அண்ட் காவேரி உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சீக்கிரமா என் கூட வந்துருன்னு சொல்றாரு நிவின். அண்ட் விஜயும் காவேரியும் படுத்துட்டு இருக்காங்க. அப்ப காவேரி எழுந்திருச்சு விஜய் பாக்குறாங்க. காவேரியுடைய கை மேல விஜய் படுத்துட்டு இருக்காரு. அண்ட் காவேரி நடந்ததை நினைச்சு பாக்குறாங்க. விஜயும் முழிச்சு பார்த்து கத்துறாரு. ஏன் நீ எப்படி இவ்வளோ க்ளோஸா வந்து படுத்திருக்கன்னு கேக்குறாரு. உங்களுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையா? நைட்டு என் மடியில தான் தூங்குனீங்க, நான் தான் பெட்ல படுக்க வச்சேன், குடிச்சா எப்படியா மறப்பீங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. அண்ட் விஜய்க்கு எல்லாமே ஞாபகம் வருது. அவளை ஏன்டா கஷ்டப்படுத்துறேன்னு அவரையே அவர் திட்டிக்கிறாரு. இதுதான் இன்ட்ர எபிசோடா வரப்போகுது.